சிஹான் ஹுசைனி அவர்கள் விளையாட்டுத்துறைக்கு செய்த அர்ப்பணிப்பு என்பது அனைவருக்கும் அறிந்த ஒன்றே. மிகச்சிறந்த நல்ல மனிதர், மிகச்சிறந்த ஒரு விளையாட்டு வீரர், மிகச்சிறந்த ஒரு நல்ல டீச்சர். நீ கூட பார்த்தீங்கன்னா அவருடைய பூத உடலை சுற்றி நின்று இருக்கக்கூடியவங்க பார்த்தீங்கன்னா அவருடைய ஸ்டூடெண்ட்ஸ். அது மட்டும் இல்லாமல் நார்த் இந்தியா டாமினேட் பண்ணக்கூடிய ஒரு ஆர்ச்சரி, அந்த ஸ்போர்ட்ஸில் வில்வித்தையில் தமிழ்நாட்டிலேருந்து நிறைய ஸ்டூடெண்ட்ஸை உருவாக்கி அவர் கூட பார்த்தீங்கன்னா நேஷ்னல் ஆர்ச்சி அசோசியேஷனில் துணைத் தலைவராக கூட இருந்திருக்கிறார். எங்களுடைய மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் இரண்டு முறை அவருடைய ஃபோனில் கூட பேசியிருக்கார். அவர் உடல்நிலையை பாதிக்க போது விளையாட்டு பிரிவின் தலைவர் சார் என்ற முறையில் இன்றைக்கி நான் வந்து அவருக்கு அஞ்சலி செலுத்த வந்திருக்கிறேன். மிக நல்ல மனிதர், நிறைய கின்னஸ் ரெக்கார்ட் பண்ணியிருக்கிறாரு, நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்காரு. ஸோ தமிழ்நாட்டில் பாரதிய ஜனதா கட்சி சார்பில் நாங்கள் தமிழ்நாடு அரசை கேட்டுக்கிறது ரொம்ப பணிவாக கேட்டுக்கிறோம். தமிழ்நாடு ஆர்ச்சரி அகாடமிக்கு சிஹானி ஹுசைனி தமிழ்நாடு ஆர்ச்சரி அகாடமின்னு பேரை வைக்கணும்னு சொல்லி தமிழ்நாடு பாஜக சார்பில் மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் மீடியா மூலமாக தமிழக அரசுக்கு தெரிய தெரியப்படுத்த சொல்லியிருக்கிறார். ஸோ அவருடைய பெயரில் ஒரு ஆர்ச்சரி அகாடமி தமிழ்நாடு அரசாங்கம் அமைக்க வேண்டும். அது எங்களுடைய கட்சியினுடைய வேண்டுகோள். அது அவருக்கு செய்யக்கூடிய ஒரு நல்ல ஒரு நம்ம நம்மளால் என்ன முடியும் அந்த ஒரு விஷயத்தை நம்ம செய்யலாம். ஸோ அதுக்காக நம்ம வந்து ஒரு ஒரு அஃபீஷியலாக ஒரு லெட்டர் கூட ஸ்போர்ட்ஸ் மினிஸ்டருக்கு எழுத உள்ளோம். அவர் இன்னைக்கு நம்மிடையே இல்லை என்பது மிக வேதனையாக இருக்கிறது. அவர் குடும்பத்தினருக்கும் அவருடைய ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருக்குமே வந்து இது எவ்வளோ பெரிய வேதை என்பது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒன்று. எனக்கு கூட அவர் மிக நெருந்த நெருங்க மனிதர். அவர் ரீசெண்டாக கூட காசி தமிழ் சங்கமத்தில் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் செய்த சாதனைகள், அங்கே தமிழ் வளர்ச்சி, அதை பற்றி கூட என்கூட பேசியிருந்தார் ஃபோனில். ரொம்ப அருமையாக பண்ணிட்டு இருக்கீங்க சார் அப்படின்ட்டு. ஸோ அது போன்ற ஒரு மனிதர் இன்னைக்கு நம்ம இடையே இல்லை என்பது ரொம்ப மனதுக்கு ரொம்ப வலிக்கிறது. நன்றி, வணக்கம்.